வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five two six two. பெயர் நாகலட்சுமி பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஊர் பண்ருட்டி. நட்சத்திரம் விசாகம். வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five two five eight. பெயர் கலைவர்த்தினி பிஇ. பிறந்த வருடம் ரெண்டாயிரத்தி ஒன்று. ஊர் கள்ளக்குறிச்சி. நட்சத்திரம் திருவாதிரை. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five zero eight four. பெயர் ராமு பிடிஎஸ். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. வேலை தனியார் ஹாஸ்பிட்டல். வருமானம் ஐம்பதாயிரம். ஊர் தர்மபுரி. நட்சத்திரம் புனர்பூசம். வணக்கம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five two seven seven. பெயர் அபிராமி எம்சிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் பாண்டிச்சேரி. நட்சத்திரம் கார்த்திகை. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five two seven four. பெயர் அனுபமா பிகாம். பிறந்த வருடம் ரெண்டாயிரம். ஊர் கோயம்புத்தூர். நட்சத்திரம் திருவோணம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five zero five one. பெயர் பரணிதரன் பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. வேலை டெக்னாலஜி சென்டர். வருமானம் மூணு லட்சம். ஊர் குத்தாலம். நட்சத்திரம் பூசம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five two six eight. பெயர் சுஜிதா எம்எஸ்சி. பிறந்த வருடம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஊர் செஞ்சி. நட்சத்திரம் சதயம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five two six four. பெயர் சௌந்தர்யா பிடெக். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ஊர் திருவண்ணாமலை. நட்சத்திரம் திருவாதிரை. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five zero eight zero. பெயர் கௌதம் பிடெக். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங். வருமானம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். ஊர் கடலூர். நட்சத்திரம் ஆயில்யம். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five two seven two. பெயர் ஐஸ்வர்யா. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் சேலம். நட்சத்திரம் உத்திரட்டாதி. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five two eight one. பெயர் துர்காதேவி பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஊர் சிதம்பரம். நட்சத்திரம் பூரட்டாதி. வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five zero seven eight. பெயர் பாலாஜி பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. வேலை சேல்ஸ் இன்ஜினியரிங். வருமானம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஊர் விழுப்புரம். நட்சத்திரம் சித்திரை. மேலும் விவரங்களுக்கு Sri Jai Matrimony யை தொடர்பு கொள்ளவும். வன்னியர் வரன் அறிமுகம். பதிவு எண் two five two seven nine. பெயர் பத்மா பிஎஸ்சி. பிறந்த வருடம் ரெண்டாயிரத்தி ஒன்று. ஊர் சங்கராபுரம். நட்சத்திரம் அவிட்டம்.
வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five two six three. பெயர் சிண்ட்ரல்லா பிஇ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஊர் பெங்களூர். நட்சத்திரம் பூசம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five zero eight two. பெயர் சரவணன் பிஇசிஎஸ். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. வேலை சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங். வருமானம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஊர் சென்னை. நட்சத்திரம் புனர்பூசம். வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five two five nine. பெயர் தனலட்சுமி பிகாம் எம்காம். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. ஊர் கள்ளக்குறிச்சி. நட்சத்திரம் பூராடம். வன்னியர் வரன் பதிவிற்கு ஸ்ரீஜெய் மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு. வன்னியர் வரன் அறிமுகம் பதிவு எண் two five two six six. பெயர் வைஷ்ணவி பிசிஏ. பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஊர் அரியலூர். நட்சத்திரம் அனுசம். மேலும் விவரங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி எட்டு.